வணக்கம் நேர்களே, இது sharmila talkies. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. இன்னைக்கு நம்மளோட சிறப்பு விருந்தினரா இணைஞ்சிருக்கிறாரு அரசியல் திறனாய்வாளர், ரிட்டையர்ட் ஐஏஎஸ் ஆபீசர் ஐயா திரு பாலச்சந்திரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் டாக்டர். வணக்கம்.
ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறது வந்து என்டிஏ கூட்டணியில தான் ஒரு பெரிய பேசும் பொருளாக இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ சமீப காலமாக திமுக கூட்டணியிலும் அது எதிரொலிக்க ஆரம்பிச்சிருக்கிறது. குறிப்பா வந்து காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த எம்பிக்கள், ஆஹ் கொஞ்சம் ஒரு வித்தியாசமா இருக்கு சுச்சுவேஷன். எம்பிக்கள் எல்லாரும் சேர்ந்து வந்து சமூக வலைதளங்களை பாத்தீங்கன்னா இது குறித்து கேள்வி எழுப்புறாங்க. டெல்லியில இருந்து வரக்கூடிய பிரவீன் சக்கரவர்த்தி போன்றவர்கள் ஓப்பனா திமுக அரசையும் யூபி அரசையும் கம்பேர் பண்ணி விமர்சனம் பண்றாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்குன்னா, மாநில தலைவர் செல்வ பெருந்தகை வந்து இல்ல கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு ஒரு குழு அமைச்சு நாங்க வந்து எல்லா பேச்சுவார்த்தையும் நடத்திக்கிட்டு இருக்கிறோம், அதனால யாரும் சமூக வலைதளங்கள்ல எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இன்ஃபேக்ட் நேத்து டெல்லியில நடந்த கூட்டத்துக்கு அப்புறமும் கொடுத்த ஆஹ் ஒரு பேட்டியில வந்து அவர் சொல்றாரு, யாருமே சமூக வலைதளங்கள்ல இதை டிஸ்கஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிற ஒரு ரிக்வெஸ்ட வைக்கிறாரு. மேலிடம் வந்து இதுல முடிவெடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் பதிவு பண்ணியிருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, மேலிடம் வந்து ஏதோ திமுக தான் எங்களுக்கு பெர்மனன்ட் ஆலி, அதனால தயவுசெய்து யாரும் பேசாம இருங்கன்னு சொன்ன மாதிரி எனக்கு தோணல. எந்த ஒரு அரசியல் கட்சியுமே தன்னுடைய வளர்ச்சியை விரும்பும். அவங்களுக்கு உள்ளூர் ஒரு பயம் இருக்கு, இருபத்தஞ்சு சீட்ல இருந்து இன்னும் குறைஞ்சாலும் குறைஞ்சிரும்னு சொல்லி. அதனால வந்து இப்பயே வந்து நம்ம நாற்பது சீட்டு கேட்போம், அதிகாரத்துல பங்கு கேட்போம்னா இருபத்தஞ்சாவது தக்க வைக்கப்படும் சொல்லி நினைக்கலாம். அது ஒண்ணு. இன்னொன்னு, நிஜமாவே வந்து அஹ், விஜய் கூட போறதுல வந்து ஃபர்தர் குரோத் ஈஸியா இருக்கும்னு சொல்லி நினைச்சாங்கன்னா அந்த ஆப்ஷன் அவங்க ட்ரை பண்ணுவாங்க. அது எந்த அரசியல் கட்சி அது மாதிரி முயற்சி பண்ணுங்க நிஜம்தான். ஆனா அப்படி நடக்குமா? ஏன்னா விஜய் கூட வந்து இவங்க அலைன் பண்ணாங்கன்னா இவங்களுக்கு மாநிலத்துல இருக்கிற பவரை விட சென்டர்ல இவங்களுக்கு ரொம்ப பெரு ஸ்ட்ராங்கஸ்ட் ஆலியா யார் இருப்பாங்க அப்படிங்கிறது முக்கியம். இப்ப விஜயை நம்பி அது மாதிரி ஒரு முடிவு எடுக்க முடியுமா? நாளைக்கு விஜய் கூடவே சேர்ந்து இவங்களுக்கு வந்து பத்து சீட்டுக்கு மேல பார்லிமெண்ட்ல பத்து பதினஞ்சு சீட் கிடைக்குதுன்னு வைங்க, விஜய்க்கு வந்து இருபது சீட் கிடைச்சிருக்குன்னு வைங்க, அந்த இருபது இவங்க கூட இருப்பாங்களா? அதுக்கு எந்த உறுதியாவது இருக்கா? ஏன்னா அவர் ஒரு கையில பகவத்கீதை, இன்னொரு கையில திருக்குறளையும் வச்சுக்கிட்டு இருக்காரு விஜய் வந்து. அவருடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்னங்கிறது யாருக்குமே தெரியாது. ஒரு சொல்லிக்கிட்டு இருக்காரு, அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜகங்கிறாரு. அந்த கொள்கை எதிரி பத்தி அவர் பேசவே மாட்டேங்கிறாரு. திருப்பரங்குன்றத்தை பத்தி வாயவே திறக்க மாட்டேங்கிறாரு. ஜனநாயகனை பத்தி வாயவே திறக்க மாட்டேங்கிறாரு. மண்குதிரையை நம்பி ஆற்றில் இறங்க முடியுமா அப்படின்னு அவங்கள்ட்ட சில பேர் வந்து யோசிக்கிறாங்க. சில பேர் வந்து இல்ல இல்ல அந்த பாப்புலாரிட்டியை பயன்படுத்திக்குவோம். இந்த ரெண்டு விதமான கருத்துக்கள் இருக்கு. எம்எல்ஏஸ் வந்து ஏன் பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, எம்எல்ஏஸுக்கு வந்து ஃபீல்டு ரியாலிட்டி தெரியும். நமக்கு வந்து இங்க வந்து வாலண்டியர் யாருமே கிடையாது. டிஎம்கே காரங்க தான் நமக்கு வாலண்டியர் வேலை பார்ப்பாங்க. இப்போ விஜயுடைய ரசிகர்கள் வந்து அவருக்கு ஓட்டு போடலாம்.
ஓட்டு போடுவாங்க. என்ன ஓட்டு போடலாம். ஓட்டு போடுவாங்க. அவங்க வந்து எந்த லாஜிக்கும் வந்து யோசிக்காம ஓட்டு போடுவாங்க. ஆனா அவங்க வந்து மத்த மக்களை வந்து கூட்டிட்டு போய் எல் எலெக்ஷன் அன்னைக்கு பூத்துக்கு வந்து வாக்காளர்களை கூட்டு போற திறமையுள்ள அரசியல் கட்சிகள் வந்து தங்களுடைய வெற்றியில் வந்து பெரும்பங்கு வகிக்கிறாங்க. அந்த பூத்துக்கு கூட்டு போறதுங்கிற அந்த ஆக்டிவிட்டி வந்து ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு விஜயுடைய கட்சிக்கு அப்படிப்பட்ட ஒரு முதிர்ச்சி இருக்கிறதா? இந்த மாதிரி கேள்விகள்லாம் இன்னைக்கு எம்எல்ஏ இருக்கவங்களுக்கு நிச்சயமா. ஏன்னா சிட்டிங் எம்எல்ஏக்கு வந்து திரும்பவும் சீட்டு கிடைச்சதுன்னா சரி, திரும்பவும் டிஎம்கே கூட இருந்தா எம்எல்ஏ ஆகிற ஒரு வாய்ப்பு இருக்கு. விஜய் கூட போனா அது மாதிரி வாய்ப்பு இருக்கு. அல்லது இன்னைக்கு நம்ம பேசணும்னா நாளைக்கு திமுக வந்து இவங்ககிட்ட காங்கிரஸ் இவங்களுக்கெல்லாம் நீங்க சீட் கொடுத்தா நாங்க ஒர்க் பண்ண மாட்டோம்னு சொல்லிடுவாங்களே, அவங்களை ஏத்து பேசணும்னா நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சும்மா இருக்கலாம். That is possible. M Ps வந்து அதான் இன்னும் இருக்கு, இருபத்தி நாலுக்கு இருபத்தி ஒன்பது வரைக்கும் இருக்கு. அதுக்குள்ள எப்படி வேணாலும் அரசியல்வாதி வாழ்வில் இதெல்லாம் சகஜம் அப்பான்னு சொல்லிட்டு ஸ்டாண்டை மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கலாம். நமக்கு தெரியாது. அது இதை வந்து காங்கிரஸுடைய மேலிடமும் வந்து கொஞ்சம் தட்டி கொடுத்துதான் பாக்குறாங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். ஏன்னா ராகுல் காந்தி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. ஜனநாயகனை வந்து இவங்க வந்து சென்சார்ல பிரச்சனைக்கு உள்ளாக்குன போது அவர் வந்து சொல்லலாம், நீங்க வந்து ஏன் எழுத்து சுதந்திரத்தை பேச்சு சுதந்திரத்தை பறிக்கிறீங்கன்னு கேட்டால் அதை என்னால புரிஞ்சிக்க முடியும். ஆனா அவர் சொன்னது என்னன்னா, தமிழ் கலாச்சாரத்தை நீங்கள் அழித்து விட முடியாதுன்னு சொன்னாரு. இந்த விஜய் படத்துல என்ன தமிழ் கலாச்சாரம் இருக்கு? அதே தெலுங்குல இருந்து வந்து எடுத்த ஒரு படம். தெலுங்குல இருந்து மூ-, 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 மூலக்கதை தெலுங்கு படமும் அஹ், பாலகிருஷ்ணா நடிச்சிருந்தாரு. அதுல இருந்து இவங்க எடுத்திருக்காங்க. எப்படி வாரிசுங்கிற படம் இதுக்கு முன்னாடி நடிச்ச படமும் அதே மாதிரி தெலுங்கு படத்துல இருந்து தான் எடுத்திருந்தாங்க. அதுல எந்த தவறும் கிடையாது. See, நம்ம இந்தியால அந்த காலத்துல வந்து அஹ், வ-, வழக்கமா என்ன வச்சிருந்தாங்கன்னா, தெலுங்குல வந்து முதல்ல ஒரு படம் எடுப்பாங்க அந்த தெலுங்கு ப்ரொடியூசர்ஸ். அது பிரமாதமா போனா அடுத்து ஜிதேந்திராவை கூப்பிட்டு ஸ்ரீதேவியை கூப்பிட்டு அதே படத்தை தெலுங்குல எடுப்பாங்க. அது ஒரு சிஸ்டமாவே வச்சிருந்தாங்க, ஒரு பிசினஸ் டாக்டிக். அதே மாதிரி இன்னைக்கு தமிழ்ல வந்து மார்க்கெட் இருக்கு விஜய்க்கு. பாலகிருஷ்ணா தெலுங்குல நடிச்ச ஒரு படம் நல்லா போய்கிட்டு இருக்கு. எப்படி அமிதாப் பச்சன் நடிச்ச படம் இவன் நடமெல்லாம் வந்து இங்க எடுக்கும்போது ரஜினிகாந்த் நடிப்பார் ஒரு காலத்துல, அது அந்த படத்தை ரீமேக் பண்ணும்போது. அதே மாதிரி பாலகிருஷ்ணா படத்தை இது பண்ற இதுல this is just business. ஆனா இதுல வந்து தமிழ் கலாச்சாரம் பாதிக்கப்படுதுங்கிற மாதிரி தமிழ் கலாச்சாரத்தை உங்களால் ஒழித்து விட முடியாதுன்னு சொல்றதுக்கு என்ன காரணம் இருக்கு, என்ன முகாந்திரம் இருக்கு? அப்ப அது விஜய்க்கு விஜய்க்கு வந்து இன்டைரக்டா சப்போர்ட் கொடுக்குற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் தான், அது சந்தேகமே கிடையாது. அந்த ஸ்டேட்மெண்ட் ராகுல் காந்தி பண்ணிருக்க கூடாது. யார் அட்வைஸ் பண்ணாங்கன்னு தெரியாது. அது மூலம் வந்து திமுக வந்து ஒரு அதிருப்தியை வந்து சம்பாதிச்சாரு. ஏன்னா அந்த பிரைவேட் ஈக்குவேஷன், இப்ப அமெரிக்காவுக்கும் மற்ற நாடுகளுக்குள்ள ரிலேஷன் ஒரு பக்கம் இருக்கட்டும், இவங்க இங்கிலாந்து அடிக்கடி சொல்லுவாங்க, the special relationship between U S and England U K அப்படின்னு ஒண்ணு உண்டு. அது என்னன்னா, ஆஹ், பல பேருக்கு இந்த விஷயம் தெரியாது. நீங்க யூகே சிட்டிசனா இருந்தா இதுல வந்து யுனைடெட் கிங்டம் சொல்ற இங்கிலாந்து, ஸ்காட்லாந்து இதெல்லாம் சேர்ந்து வச்ச அவங்களுக்கு இதுல கூட ஃபாக்லேண்ட்னு சொல்லி சொல்லுவாங்க. தென் அமெரிக்கா பக்கத்தில் கூட அவங்களுக்கு வந்து அவங்களுடைய இது இருக்கு, சாவரினிட்டியோட இடங்கள் இருக்கு, சில ஐலண்ட்ஸ் இருக்கு.
ம்.
இதெல்லாம் சேர்ந்து தான் யுனைடெட் கிங்டம். அந்த யுனைடெட் கிங்டத்துடைய ஒரு குடிமகன் யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவுக்கு போனால், and that is true about Canada also, போனா அவர் சிட்டிசன்ஷிப்புக்கு இது பண்ண வேண்டியதில்லை, என்ன பண்ண வேண்டியதில்லை, ஆட்டோமேட்டிக்காக அவர் எத்தனை வருஷம் வேணாலும் அங்கே இருக்கலாம். இதுதான் ஸ்பெஷல் ரிலேஷன்ஷிப். அண்ட் விச வைஸ் வர்சா. அது இந்த என்டம்னு ஒரு இடத்துல வந்து கனடால வந்து இவங்க வந்து பிரெஞ்சு பீப்புள் அதிகமாக உள்ள ஒரு இடம். இந்த பிரெஞ்சு ஆரிஜின் பீப்புள் இன்னும் அங்கே பிரெஞ்சு லாங்குவேஜ் தான் அந்த இதில் வந்து பேசப்படுது. அந்த நான் அங்கே போயிருந்த போது அந்த இவர் சொன்னார், எங்களுக்கு கிரீவன்ஸ், பிரெஞ்சு ஆரிஜின் கனடியன் அவர் சொன்னார், எங்களுக்கு நிறைய கிரீவன்ஸ் இருக்குங்க, இங்கிலீஷ் மேனுக்கு இது மாதிரி ஒரு சட்டம் வச்சிருக்காங்க, ஆனா எங்களுக்கு அப்படி ஒரு சட்டம் கிடையாது. நீங்க பிரான்ஸ்ல இருந்து யார் வந்தாலும் நீங்க வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து கனடால எவ்வளவு வருஷம் வேணாலும் இருக்கலாம்னு சொல்லி இவங்க போடல அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். இது ஸ்பெஷல் ரிலேஷன்ஷிப் இப்படி இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு ஸ்பெஷல் ரிலேஷன்ஷிப் வந்து காங்கிரஸ் தலைமைக்கும் திமுக தலைமைக்கும் இருப்பதாக நம்பப்பட்டது. ராகுல் இங்க வரும்போது இதுல இருந்து you turn எடுத்துட்டு போய் ஸ்வீட் கடையில போய் ஸ்வீட் வாங்கிட்டு அண்ணனை பார்க்க போறேன், அதனால ஸ்வீட் வாங்கி கொடுக்க போறேன் சொல்லிட்டு போய் ஸ்வீட்டை கொடுத்தாரு. அப்படியெல்லாம் வந்து நெருக்கமா இருந்தாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு ஒண்ணு தெரியும், மிஸ்ஸஸ் சோனியா காந்திக்கு வந்து ஒண்ணு தெரியும், கலைஞர் வந்து ஒரு ரிலையபிள் ஆலி, அதாவது இது பேச்சு மாத்த மாட்டாங்க, எங்க ஊர் பாஷையில சொன்னா பால் மாற மாட்டாங்க, அந்த மாதிரியான டைப் கிடையாது டிஎம்கே அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். நின்னா உறுதியா நிப்பாங்க அப்படின்னு சொல்லி அது மாதிரிதான் இன்னைக்கு வரைக்கும் திமுக நின்றுருக்கு. போன எலெக்ஷன்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ராகுல் காந்தி இந்தியாவின் பிரதமராக வர வேண்டும் முதல் குரல் கொடுத்தது வந்து ஸ்டாலின் தான். அப்படியெல்லாம் இருக்கும்போது இவர் இப்படிப்பட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்க வேண்டியதில்லை. அது நிச்சயமா திமுக வந்து வந்து ஒரு அதிருப்தியை கிளப்பியிருக்கும். இன்னைக்கு they are trying to douse a fire. இந்த மீட்டிங் போட்டதுக்கு அப்புறம் எந்த ரெசல்யூஷனும் வெளியில சொல்லல, எல்லாரும் பேச்சையும் கேட்டிருப்பாங்க, கேட்டுட்டு கொஞ்சம் அடக்கி வாசிங்க, கிளப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பியிருக்காங்க. இதான் நடந்திருக்கு. யாரும் பொது வெளியில என்ன சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றது மூலம் தங்களுடைய கட்சிக்காரங்களையும் இவங்க விட்டு கொடுக்கல. அந்த மாதிரி பேசின சில பேரையும் இல்ல அதெல்லாம் தப்பு, நம்ம டிஎம்கே கூட தான் இருக்கணும்னு உறுதியா சொல்லல. ஆனா அதே சமயம் செக்யூலரிசம், மதச்சார்பின்மை, சோசியல் ஜஸ்டிஸ் இதெல்லாம் உறுதியா நிக்கிறது காங்கிரஸ் கட்சி அப்படின்னு சொன்னது மூலம் எதை சொல்ல வர்றாங்க? இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து மதச்சார்பின்மை, சோசியல் ஜஸ்டிஸ் இந்த ரெண்டுலையும் உறுதியா இருக்கிறது யாரு? பேசுறது விஜய் பேசுறாரு, இவங்க கூட தான் பேசுறாங்க, பிஜேபி கூட தான் பேசுறாங்க மதச்சார்பின்மையை பத்தி. உறுதியா இருக்கிறது யாருன்னா திமுக, திமுக கூட்டணி தான் உறுதியா இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது it's an indirect message, அவங்க பார்ட்டி பீப்புளுக்கு அனாவசியமா குழப்பாதீங்க அப்படின்னு. ஆனா இந்த குழப்பத்துக்கு காரணம் வந்து இவங்க தான், பார்ட்டி ஹை கமாண்ட்னு சொல்றவன் அவங்க இதை வந்து வாழாவிருக்கவில்லை, அவங்க உடனடியாக கண்டிச்சிருக்கணும். ஆனா அப்படி கண்டிக்கல, அவங்களே அப்படி பேசுனாங்க. ராகுல் காந்தியோட ஸ்டேட்மெண்ட் இருக்கட்டும், அல்லது இவர் சோடங்கரா அந்த இதுல இருந்து ஹெட் குவார்டர்ஸ்ல இருந்து வந்தவர் அவர் பேசின பேச்சு இருக்கட்டும், இது எல்லாமே வந்து அதே இதுல இருந்து கர்நாடகால இருந்து வந்திருந்தாரு, மினிஸ்டர் வந்திருந்தாரு. அவர் திமுக கவர்மெண்ட்டுக்கு சர்டிபிகேட் கொடுத்துட்டு அது அதிகாரத்துல பங்கு கேட்கறதுல வந்து எந்த தப்பு இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போனாரு.
ம்.
இது எல்லாம் சேர்ந்து திமுகவுக்கு அழுத்தம் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருந்தால் இவர்கள் அழுத்தம் கொடுப்பார்கள்.
அப்படிங்கிறது தான் காட்டுது. ஆனா இன்னைக்கு அழுத்தம் கொடுப்பதற்கான வாய்ப்பு குறைஞ்சுகிட்டே போகுது.
இப்ப ஓகே, விஜய்ங்கிற ஒரு ஆப்ஷன் இல்லைன்னா இவ்வளவு பிரச்சனைகள் வந்திருக்குமா அப்படிங்கிற கேள்வியும் நாம கேட்க வேண்டியிருக்கு இல்லையா? ஆஹ் இப்ப எல்லாருமே நீங்க பாத்தீங்கன்னா விஜய வந்து கிட்டத்தட்ட ஒரு பூச்சாண்டி மாதிரி பயன்படுத்துறாங்க. டிடிவி தினகரன் ஆகட்டும், இல்ல பிரேமலதா ஆகட்டும், இப்ப காங்கிரஸ் ஆகட்டும், ஆஹ் சீட் பார்கெனிங்க்கு இல்ல சீட் ஷேரிங்கை பத்தி டிஸ்கஸ் பண்ணும்போது விஜய ஒரு லெவரேஜா யூஸ் பண்றாங்களோ அப்படின்னு தோணுது. உண்மையிலேயே விஜய்க்கு அந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வரதுக்கான ஒரு ஆஹ் ஒரு பொட்டென்ஷியல் இருக்கா அப்படின்னு தெரியல. ஏன்னா இது வரைக்கும் ஒரு எலெக்ஷன் அவர் கண்டெஸ்ட் பண்ணதில்ல, அவருடைய ஓட் பேங்க் என்னன்னு தெரியல, அது ஓட்ஸா கன்வெர்ட் ஆகுமா ஃபேன் பேஸ் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி, அவரோட ஓட் பர்சன்டேஜ் எதுவுமே தெரியல. அப்போ வெறும் ஒரு லெவரேஜுக்காக விஜய் அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா?
ஆமா. அது எல்லா அரசியல் கட்சியும் செய்யத்தானுங்க செய்வாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து அவங்களே குழி தோண்டுற மாரி, இப்ப விஜய வந்து ஒரு பூச்சாண்டி காமிச்சு அது மூலம் டிஎம்கே கிட்ட வந்து அட்வான்ஸ் எடுக்கணும்னு பார்த்தாங்கன்னா, இன்னைக்கு அ இதுல வந்து அ இ- இவங்களுக்கு ஸ்டேட் politics விட ஹை கமாண்டுக்கு வந்து சென்ட்ரல் politics தான் முக்கியம். நாளைக்கு வந்து திமுக வந்து தன்னுடைய இங்க நாற்பது சீட்ல வந்து முப்பத்தெட்டு சீட்டோ முப்பத்தொன்பது சீட்டோ ஜெயிச்சாங்கன்னா, முப்பத்தி ரெண்டுன்னே வச்சுக்கோங்க, அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சாங்கன்னா அந்த முப்பத்தி ரெண்டு சீட்டும் முற்ற முழுக்க அந்த கட்சி, அந்த கூட்டணி சேர்ந்த எல்லாருமே காங்கிரஸ் கட்சி ஆதரிச்சு தான் நிக்க போறாங்க. அதுல அவங்க மாறுபட போறது பிஜேபியோட என்னைக்காவது போவாங்களா? கலைஞர் வந்து சொன்னார், கலைஞர்ட்ட ஒரு காலத்துல கேட்டாங்க, நீங்க பிஜேபியோட உறவு வச்சுக்கலாம். அவர் சொன்னார், பண்டாரங்கள் பரதேசிகளுடைய கட்சி, நாங்கள் அவர்களுக்கு எதிரானவர்கள்னாரு. கடைசி வரைக்கும் அதுல இருந்தாரு. இப்ப அவர் நீங்க பிஜேபியோட கூட்டணி சேரலன்னு கேக்குறாங்க. சேர்ந்தாரு. ஆனா சேரும்போது ரொம்ப தெளிவா சொன்னாரு, இந்த இந்துத்துவா இந்த மாதிரி பேச்செல்லாம் வரக்கூடாது. அதை அவங்க ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் கூட்டணி. இதை வந்து இந்த பேசுறவங்க மறந்துடுவாங்க, மறுத்துருவாங்க, மறைச்சிருவாங்க. ஆனா கலைஞர் ரொம்ப தெளிவா இருந்தாரு. அதனால வாஜ்பாய் அந்த பிரச்சனை எழுப்பவே இல்லை அவர் இருந்த வரைக்கும். And Vajpayee himself was liberal. இப்போ உள்ள திரு மோடி மாதிரி திரு வாஜ்பாய் கிடையாது. அப்ப இன்னைக்கு வந்து இவங்களுக்கு காங்கிரஸுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட் ஆலி அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அது டிஎம்கே தான். கம்யூனிஸ்டுகள் கூட அந்த அளவுக்கு கிடையாது. ஏன்னா கம்யூனிஸ்டுகளுடைய பொருளாதார கொள்கைக்கும் காங்கிரசுடைய பொருளாதார கொள்கையும் அடிப்படை ஒண்ணா இருந்தாலும் ஸ்பீடு வேற வேற. அடிப்படையே ஒண்ணுன்னு சொல்லி நம்ம உறுதியா சொல்ல முடியாது. காங்கிரஸ்ல வந்து ரைட்டிஸ்ட் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அந்த விதத்துல வந்து திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் உள்ள ஒரு அடிப்படை ஒற்றுமை பொருளாதார கொள்கைகள்ல வந்து ரொம்ப மிக மிக நெருக்கமானது. டிஎம்கே பிரைவேட் செக்டர் என்கரேஜ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனா டிஎம்கே சோசியல் வெல்ஃபேர் மெஷர் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேரும் தான் ரொம்ப நெருக்கமானவங்க கொள்கை ரீதின்னு சொல்லி பாத்தீங்கன்னா. அப்படி இருக்கும்போது இவங்க வந்து இப்ப வந்து இந்த மாதிரி அஹ், ம- நாலு பேர் பேசுறாங்கன்னு சொல்லிட்டு விஜய் பக்கம் வந்து ஃபீலர் விடுறதோ அல்லது விஜய் பூச்சாண்டி காட்டுறதோ இவங்களுக்கு எந்த விதத்திலும் பலன் தராது. விஜய் வந்து இவங்கெல்லாம் எதிர்பார்க்கிற மாதிரியான இதா இருந்தாலுமே, பலன் கிடைச்சாலுமே, எலக்ட்ரல் ஹார்வெஸ்ட் அவருக்கு நடந்தாலுமே, அந்த எலக்ட்ரல் ஹார்வெஸ்ட் வந்து இவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்னு எந்த அஷ்யூரன்ஸும் கிடையாது. இதுதான் உண்மை. அதனால இது வந்து ஒரு டர்னிங்.
பட் அசம்பிளி சார், அசம்பிளி எலெக்ஷனையும் நாடாளுமன்ற தேர்தலையும் அப்படி நம்ம பிரிச்சு பார்க்க முடியாது இல்லையா? இப்ப வந்து காங்கிரஸ் தரப்புல வைக்கக்கூடிய வாதம் என்னன்னா, இது அசம்பிளி எலெக்ஷன், இது திமுகவுக்கு தானே முக்கியம், அப்ப நாம இதுல எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கலாமே, அப்படி பார்த்தா தானே கட்சி வளரும், நாங்களும் வளர வேண்டாமா, ஆட்சியில எங்களுக்கு பங்கு இருந்தா தானே நாங்களும் அடுத்த கட்டத்துக்கு வர முடியும், இவ்வளவு நாள் ஆட்சியில இல்லாம தானே இருந்துட்டோம். ஆனா இந்த திராவிட கட்சிகள் ஆட்சியில இருக்கிறதுக்கு காங்கிரஸ் ஒரு பெரிய பக்கபலமா இருந்திருக்கு இல்லையா இவ்வளவு வருஷம் அப்படிங்கிற ஒரு வாதம் வைக்கிறாங்க. இதை எப்படி பாக்க?
அதாவது வெஸ்ட் பெங்கால்ல கூட்டணி ஆட்சி வந்தபோது யாரெல்லாம் கூட்டணியில் இருந்தாங்க? சிபிஎம் இருந்தாங்க. முதல்ல சிபிஐ கிடையாது, சிபிஎம் இருந்தாங்க, ஆர்எஸ்பி இருந்தாங்க, ரெவல்யூஷனரி சோசியலிஸ்ட் பார்ட்டி இருந்தாங்க, ஃபார்வர்ட் பிளாக் இருந்தாங்க. இவங்க தான் முக்கியமான கான்ஸ்டியூன்ஸ். இந்த மூணு பேருக்கு வந்து எக்கனாமிக் பாலிசி வந்து ஏறக்குறைய ஐடென்டிக்கலா இருந்தது, நெருக்கமா இருந்தது. பாலிசி மட்டும் இல்ல, அதை நடைமுறைப்படுத்துறது எப்படி, இதுதான் முக்கியம். நடைமுறைப்படுத்துறது எப்படிங்கிறதுலயும் அவங்களுக்கு பரிபூர்ண ஒற்றுமை இருந்தது. ஒரு நைன்டி பர்சன்ட் சொல்லலாம். இவங்களை வந்து ஷேர் கிராப்பர்ஸ் வந்து ரெக்கார்டு வந்து குத்தகைதாரர் வந்து ரெக்கார்ட் பண்ணணும். நிலமில்லாத ஏழை விவசாய தொழிலாளிகளுக்கு தான் நிலம் கொடுக்கணும். முக்கியமான வார்த்தை, நிலம் இல்லாத ஏழை விவசாய தொழிலாளிக்கு தான் பட்டா கொடுக்கணும், மற்றவங்களுக்கு கிடையாது. இந்த மாதிரி விஷயங்கள் அடிப்படை ஒற்றுமைகள் இருந்தது. இப்போ அதனால வந்து அவங்க என்ன பண்ணாங்க, ஜோதிபாசு முதல்ல நைன்டீன் செவன்டி செவன்ல ஜெயிச்சு வந்தபோது மிக மிக முக்கியமான துறைகள் எல்லாமே வந்து அலையன்ஸ் பார்ட்டி கொடுத்தாங்க. இது பஞ்சாயத்து டெவலப்மெண்ட், அது தேவபிரத பந்தோபாத்யாயன்னு ஆர்எஸ்பி சேர்ந்த ஒரு அமைச்சர், மூத்த அமைச்சர், முர்ஷிதாபாத்ல ஆர்எஸ்பி பெரிய பவர்ஃபுல்லான ஒரு பார்ட்டியா இருந்தது, அவருக்கு அதை கொடுத்தாங்க. ஹையர் எஜுகேஷன் ஃபார்வர்ட் பிளாக்கை சேர்ந்த ஒரு அமைச்சருக்கு கொடுத்தாங்க. பிடபிள்யூடி ஃபார்வர்ட் பிளாக்கை சேர்ந்த ஒரு அமைச்சர் கொடுத்தாங்க. இது மாதிரி எல்லா முக்கியமான துறைகளையும் ஃபுட் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் கலிமுதீன் ஷாம்ஸ் அப்படின்னு ஃபார்வர்ட் பிளாக் சேர்ந்த ஒரு அமைச்சர் கொடுத்திருந்தாங்க. எல்லா முக்கியமான துறைகளையும் கொடுத்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி இதுல பண்ணணும் அதுல பண்ணணும் எந்த விதமான ஐடியாவும் கிடையாது. எல்லாமே அப்படி கொடுக்கப்பட்டது. இன்னொன்னு, பணம் பண்றது இருக்கட்டும், பணம் பண்ணாது இருக்கட்டும், கொள்கை ரீதியா இவங்க நம்ம கூட இருக்காங்க, நம்ம என்ன சொல்றோமோ அதை தான் இவங்களும் சொல்றாங்க, அதை தான் செயல்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. இப்போ விடுதலை சிறுத்தைகள் வந்து இங்க வந்து பார்ட்னரா இருக்காங்க திமுக கூட. கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து திமுக கூட பார்ட்னர் இருக்காங்க, கூட்டணியில் இருக்காங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய நில உடைமை சித்தாந்தம் வந்து அந்த வேகமும் திமுகவுடைய வேகமும் வேற வேற. இவங்க வெளியில இருக்கிற வரைக்கும் இவங்க என்ன சொல்லலாம், அவங்களுடைய தோழர்கள் வந்து கேள்வி கேட்கும் போது என்ன இன்னும் வேகமா போகலன்னா நம்ம வெளியில தான் இருக்கோம், ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், இந்த அளவுக்கு நடந்திருக்குல்ல, இன்னும் கொஞ்சம் நடத்தி காமிப்போம் அப்படின்னு சொல்ல முடியும். ஆனா அமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் அப்படி சொல்ல முடியாது. நீ தானே இப்ப அமைச்சர், நீ போட வேண்டியது ஆர்டர் இமீடியட்டா போட வேண்டியதுதானே அப்படின்னு தோழர்கள் கேட்பாங்க. அப்படி இமீடியட்டா ஆர்டர் போடுறதுன்னா திமுக வந்து என்ன சொல்லுவாங்க, இது தமிழ்நாட்டுல வந்து இவ்வளவு வேகமா போக முடியாதுங்க, போகணும், ஆனா நம்ம கொஞ்சம் நிதானமா போகணும் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க.
அதே மாதிரி தான் விடுதலை சிறுத்தைகளுக்குன்னு சொல்லி சில தீவிரமான கொள்கைகள் இருக்கு. ஆனா திருமாவளவன் வந்து என்ன சொல்றாரு, எங்களுடைய கொள்கையுடைய தீவிரத்தன்மை நாங்கள் நினைத்த அளவிற்கு செயல்படுத்தாமல் இவர்கள் இருந்தாலும் கூட அவைகளை செயல்படுத்த வேண்டும் என்ற நம்பிக்கை கொண்டவர்களாக திமுக காரங்க இருக்காங்கல்ல, எங்களுக்கு சந்தேகம் கிடையாது. அதுக்கப்புறம் இவர்களுக்கு மாற்றாக இருப்பவர்கள் எங்களுடைய கொள்கையை வந்து சாகடிச்சிருவாங்க, அதனால நாங்க திமுக கூட இருக்கோம். ரொம்ப தெளிவாக திருமாவளவன் சொன்னார், எங்களுக்கு ஆறு சீட் கம்மி தான், ஆனால் இன்னைக்கு உள்ள முக்கிய பிரச்சனை வந்து நாங்க எங்களுக்கு பத்து சீட் கொடுக்குறீங்களா, எங்களுக்கு ஆறு சீட் கொடுக்குறீங்களா கிடையாது. ஜனநாயக விரோத விரோதிகள் யார் யார் இருக்காங்களோ அவங்கள தோக்கடிக்கணும், அதுக்கு நாங்க ஒன்றுபட்டு செயல்படணுங்கிறதுனால இதை நாங்க மனப்பூர்வமா ஏத்துக்கிறோம். ரொம்ப மெச்சூர் பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் அவர் கொடுத்தது. Is a statesman, சந்தேகமே கிடையாது. அப்போ இன்னைக்கு வந்து ஆனால் திருமாவளவன் கட்சியிலிருந்து ஒருத்தர் அமைச்சர் ஆக்கிட்டாங்கன்னா திருமாவளவன் கட்சியை சேர்ந்தவங்க சொல்லுவாங்க, இந்த பஞ்சமர் நிலத்தை பத்தி எல்லாம் என்ன சொல்றீங்க, இப்ப நீங்க தானே அமைச்சர், இன்னும் என்ன சாக்கு போக்கு கேட்பாங்க. அப்போ பிராக்டிக்கல் டிஃபிகல்ட்டியை தொண்டருக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. நம்ம நிதானமா போகணும் தம்பி அப்படின்னு சொன்னா என்ன அமைச்சர் நிதானமா போறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்ப இன்னைக்கு தமிழ்நாட்டில் உள்ள சுச்சுவேஷன் என்னன்னா, திமுகவுக்கு தனிப்பெரும்பான்மை வந்ததுன்னா திமுக தான் ஆட்சி அமைக்கணும். இவங்க எல்லாரையுமே வந்து திமுக அக்கமடேட் பண்ணிட்டு இருக்காங்க, அக்கமடேட் பண்ணிக்கிட்டும் இருப்பாங்க. ஆனா தேவையான சமயங்கள்ல இப்ப Samsung, I am not in agreement with D M K. D M K பண்ணது வந்து நான் வந்து ரொம்ப வந்து எனக்கு அதிருப்தி தான், அப்படி பண்ணிருக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனா டிஎம்கே நான் அவங்க என்னுடைய நண்பர்கிட்ட பேசிக்கிட்டு போது சொன்னாங்க, நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வரும்போது ஒரே அடியா அவங்கள விரோதிச்சு ஒரு பெரிய யூனிட்டை காலி பண்ணோம்னா இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வர்றது வந்து நிப்பாட்டிடக்கூடாது. நான் சொன்னேன், போய் தொலையுதே அப்படின்னு. நீங்க வெளியில இருந்து சொல்லலாம் சார், கவர்மெண்ட்டுக்குள்ள இருந்து நாங்க அதை சொல்ல முடியாது. This what is said. நான் கவர்மெண்ட்டுக்கு உள்ள இருந்தபோது பார்த்திருக்கேன், சில கொள்கைகள் வந்து சில சமயங்களில் ஸ்லோவா போகணும், சில சமயங்களில் ஃபாஸ்டா போகணும். அப்ப இப்படிப்பட்ட நடைமுறை சிக்கல்கள் வந்து கூட்டணி ஆட்சி வந்ததுன்னா இருக்கும், ஒரே கொள்கை கொண்டவங்களுக்கே. இப்ப இதுல வந்து அதிமுகவும் பிஜேபியும் கூட்டணி ஆட்சி அமைக்குதுன்னு சொல்லி வைங்க, என்ன நடக்கும்னு உலகத்துக்கே தெரியும். கூட்டணி ஆட்சிங்கிறது தமிழ்நாட்டுக்கு சரிப்பட்டு வராது. குழப்பங்கள் தான் வரும், கூச்சல்கள் தான் வரும். அப்ப கூட்டணிக்குள்ளேயே பல பிளவுகள் வரும். இதுதான் நடக்கும் எந்த கூட்டணி வந்தாலுமே. அதனால இந்த திமுக வந்து இதுல தெளிவா இருக்காங்கன்னா, அவங்க எல்லா ஆட்சியும் நாங்களே வச்சுக்கணுங்கிற எல்லா கட்சிக்கும் அந்த விருப்பம் இருக்கும். திமுக மட்டும் இருக்காதா? அது இருக்கும். ஆனா அது மட்டும் காரணம் இல்லை. பிராக்டிக்கலா பார்த்தாலே தமிழ்நாட்டுல வந்து கூட்டணி ஆட்சி இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில வந்து ஒத்து வராது. இதுதான் உண்மை. இதை காங்கிரஸ்காரங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நல்லது. காங்கிரஸ் வந்து கடந்த நாற்பது ஆண்டுகளாக காங்கிரஸோ பிஜேபியோ குதிரை சவாரி தான் செய்திருக்கிறார்கள். திமுகவுடனோ அதிமுகவுடனோ முதுகில் ஏறித்தான் சவாரி செய்திருக்கிறார்கள். இன்னைக்கு காங்கிரஸுக்கு என்ன பே- இவ்வளவு பேசுறாங்களே, காங்கிரஸ் வந்து இது வரைக்கும் எத்தனை போராட்டங்கள் தமிழ்நாட்டில் நடத்தியிருக்காங்க?
இவங்களுடைய தொண்டர் படை எங்க இருக்கு? ஒரு காலத்துல இருந்தது, இன்னைக்கு எங்க இருக்கு? தமிழ்நாட்டுல நேரு காந்தி ஃபேமிலி மேல பிரியம் உள்ள பல பேர் இருக்கும், இன்னைக்கு வரைக்கும் இருக்கும். ராஜீவ் காந்தி நம் தமிழ் மண்ணில் கொலை செய்யப்பட்டு விட்டார்ங்கிற ஆதங்கம் நம்ம எல்லாருக்குமே இருக்கு. அந்த ஃபேமிலி மேல உள்ள ஈர்ப்பு காங்கிரஸுக்கு சப்போர்ட்டரா இருக்க வைக்குது. அவ்வளவுதானே ஒழிய இவங்களுக்கு தொண்டர் படையோ இவங்க எலெக்ஷன் பூத்துக்கு வந்து கூட்டு போற கெப்பாசிட்டி இவங்ககிட்ட கிடையாது. வினைவலியும் தன்வலியும் மாற்றான் துணை வலியும் தூக்கி செயல். அதை காங்கிரஸ்காரங்க உணர்ந்துக்கணும். That's all.
Sir, இப்போ இன்னொரு ஒரு மித்து வந்து தொடர்ந்து வந்து சொல்லப்படுது, காங்கிரஸ் திமுக கூட்டணியை விட்டு போயிடுச்சுன்னா மைனாரிட்டி வாக்குகள்லாம் திமுகவுக்கு வராது, காங்கிரஸ் தான் வந்து மைனாரிட்டி வாக்குகளுடைய ஒரு ஃபேஸா இருக்கு, ஆஹ் காங்கிரஸ் இருக்கிறதுனால தான் திமுகவுக்கு வருது அப்படிங்கிற அந்த மித்தை வந்து அது உண்மையா இல்ல எந்த அளவுக்கு எக்ஸாஜரேட் பண்ணப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கிளியர்.
ஒரு காலத்துல காங்கிரஸுடைய இல்ல ஒரு காலத்துல காங்கிரஸுடைய ஓட் பேங்கே நைன்டீன் செவன்டி செவன் வரைக்கும் அவங்களுடைய ஓட் பேங்கே என்னவா இருந்ததுன்னா minorities, S Cs and S Ts and upper caste. இதுதான் அவங்களுடைய சாலிட் ஓட் பேங்க். அப்ப அதுக்கப்புறம் என்னாச்சு, இவங்க வந்து யூபிலையும் பீகார்லையும் வந்து இந்த ஓபிசி வந்து ஒரு ஃபேக்டரே கிடையாது காங்கிரஸுக்கு. ஒரு காங்கிரஸ் அமைச்சர் ஒருத்தர், I don't want to name him, என்கிட்ட சொல்லியிருக்காரு, ஓபிசியை ஒழிச்சது காங்கிரஸ் மாதிரி யாருமே கிடையாது இது வரைக்கும், அதை மாத்தினால் ஒழிய நம்ம வந்து பதவிக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது உண்மைதான். அப்போ இந்த முலாயம் சிங் வந்து என்ன பண்ணாரு, ஓபிசியோட மைனாரிட்டிஸை சேர்த்து வச்சுக்கிட்டாரு. இவங்களுக்கு மைனாரிட்டி ஓட்டு காங்கிரஸுக்கு யூபியில காலி. அதே மாதிரி தான் பீகார்ல வந்து முலாயம் இது ஒரு லாலு பிரசாத் யாதவ் வந்து யாதவ்ஸ் அண்ட் மைனார் my அப்படின்னு ஒரு கான்செப்ட், மைனாரிட்டிஸ் அண்ட் யாதவ்ஸ் அப்படின்னு கொண்டு வந்தாரு. அங்க மைனாரிட்டி ஓட்டு இவங்க கையை விட்டு போயிருச்சு. ராம்விலாஸ் பஸ்வான் பீகார்லயும் இவங்க மாயாவதியுடைய இவரு குரு இதுலயும் யூபிலையும் அவங்க வந்து எஸ்சி ஓட்டை எடுத்துட்டு போயிட்டாங்க. அப்பர் காஸ்ட் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. காங்கிரஸ் பதவியில் இருக்க வரைக்கும் அப்பர் காஸ்ட் வந்து காங்கிரஸ் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் முற்ற முழுக்க அப்பர் காஸ்ட் வந்து பிஜேபிக்கு போயிட்டாங்க. இப்ப காங்கிரஸுக்கு வந்து எந்த மைனாரிட்டி ஓட்டு யூபிலையும் பீகார்லயும் இருக்கு? அவங்க நிலைமை அங்க என்னவா இருக்கு? அதே தான் இங்க. ஏன்னா ஒரு தரம் கூட திரு காயிதே மில்லத் அவர்கள்னு சொல்லி கலைஞர் சொன்னது கிடையாது. கண்ணியமிகு திரு காயிதே மில்லத் அவர்கள்னு தான் ஒவ்வொரு தரமும் சொல்லுவார். கிறிஸ்தவர்களுக்கு வந்து அந்த பேக்வர்டு ஸ்டேட்டஸ் கொடுத்தது, பேக்வர்ட் கிளாஸ் ஸ்டேட்டஸ் கொடுத்தது கலைஞர் தான் கொடுத்தாரு. கிறிஸ்தவத்துல மாறினதுனால அவங்களுடைய சமூக பொருளாதார நிலைமை மாறலையே. ஏன்னா கிறிஸ்தவத்துல இன்னைக்கு வந்து சர்ச்சில் வந்து ஜாதி பாகுபாடு காட்டப்படுதே அப்படின்லாம் சொல்லி அவங்களுக்கு வந்து இந்த ஷெட்யூல் காஸ்ட் கோ கன்வெர்டட் அவங்களுக்கு வந்து பேக்வர்ட் ஸ்டேட்டஸ் கொடுங்க அப்படி. அவர் ஏன் வந்து ஷெட்யூல் காஸ்ட் ஸ்டேட்டஸ் கொடுக்க முடியாது? அது கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயம்.
உள்ளூர்ல வந்து பேக்வர்ட் ஸ்டேட்டஸ் கொடுக்க முடியும், அதை கொடுத்தாரு. அதனால அவங்க தொடர்ந்து வந்து பேக்வர்ட் இதுல வந்து மைனாரிட்டிஸ்க்கு வந்து சப்போர்ட்டிவா தான் இருந்திருக்காங்க. இவங்க காங்கிரஸ் போகுதுங்கனால மைனாரிட்டி வந்து டிஎம்கே விட்டு போக மாட்டாங்க. இதுதான் உண்மை.
பட் இப்படி தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல பதிவு போடுறதுனாலையும் ஒரு ஒரு சலசலப்பை ஏற்படுத்துறதுனாலையும் கிரவுண்ட் லெவல்ல இது ரிஃப்ளெக்ட் ஆகும் இல்லையா? என்னதான் வந்து ஸ்டாலின் அவர்களுக்கும் ராகுல் அவர்களுக்கும் நல்ல ரிலேஷன்ஷிப் இருந்தாலும் காடர்ஸ் மத்தியில ஒரு அதிருப்தி வருது, ஒரு ஒரு எரிச்சல் வருது. அதை இன்னைக்கு வந்து சமூக வலைதளங்கள் அவங்க வெளிப்படுத்தவும் ஆரம்பிச்சுட்டாங்க. காங்கிரஸ் வந்து தீவிரமா கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. பழைய வரலாறுலாம் வந்து கிளறி பதிவுகள் போட ஆரம்பிச்சுட்டாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல அசம்பிளி எலெக்ஷன்ல ஒருவேளை காங்கிரஸ் இங்கேருந்து பிரிஞ்சு தவெக பக்கம் போகுதோ போகலையோ, ஆஹ் யாருக்கு லாபம் யாருக்கு நஷ்டம்? இந்த மாதிரி ஒரு பிரச்சனையினால ஆஹ் யாரு பெனிஃபிட் ஆவாங்கன்னு நினைக்கிறேன்?
காங்கிரஸுக்கு எந்த லாபமும் இதனால கிடைக்காது. விஜய்க்கு கிடைக்கும். காங்கிரஸ் விஜய் கூட போனா விஜய்க்கு கிடைக்கும். ஒரு ஆல் இண்டியா பார்ட்டி வந்து அவரோட அலைன்மெண்டார்னு சொல்லி கிடைக்கும். இவங்களுக்கு எந்த விதமான இதுவும் கிடைக்காது. இதுக்கு இதை கேட்கறதுக்கு சொல்றதுக்கு எனக்கும் கொஞ்சம் தயக்கமா தான் இருக்கு. ஆனா உண்மை நிலைமை என்னன்னா, இந்த வண்டு முருகன் சொல்லி வடிவேலு ஒரு படத்துல வந்தாரு. வண்டு முருகன் ரொம்ப ஆவேசமா பேசுவார். எதிர்கட்சிக்காரங்க வந்த உடனே ஒருத்தர் வந்து பாம்பு எடுத்துட்டு வந்து என்ன எங்களை பத்தி கேவலமா பேசுறியாமே என்ன அப்படிம்பாரு. ஏன் அப்படின்னு வடிவேல் கேட்டு என்னங்கடான்னு திரும்புவாரு. எல்லாரும் ஓடி போயிருப்பாங்க. உன்னை நிலைமை கருதி நான் எதிர்கட்சியில் சேர்ந்து கொள்கிறேன், ஜனநாயகம் பிழைக்க வேண்டும் சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அவர் சைக்கிளே போயிருவாரு. Sorry, that's a situation of Congress here in Tamil Nadu. அவங்களுக்கு அப்படிப்பட்ட தொண்டர் படையெல்லாம் கிடையாது. தங்களை தாங்களே ஏமாத்திக்கிட்டு இருக்கக்கூடாது. And it is not doing good for Congress.
but ஓகே, பட் இந்த இந்த விரிசல்னால வந்து பிஜேபிக்கு ஏதாவது அட்வான்டேஜ் வருமா?
இதுதான் உண்மை.
ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணிக்கு ஏதாவது ஒரு அட்வான்டேஜ் வரதுக்கான வாய்ப்புகள்?
இல்லைங்க, இவங்க காங்கிரஸ் போனா சரி, இந்த இருபத்தஞ்சு சீட்டு இவங்களுக்கு வந்து டிஎம்கேக்கு வந்து எக்ஸ்ட்ராவா கிடைக்கும். இப்ப இவர் ஜான் பாண்டியன், இவங்க பிரேமலதா, இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா அவங்களுக்கு சீட் கொடுப்பாங்க. ராமதாஸ் கூட சீட் கொடுப்பாங்க, கொடுக்க முடியும். ராமதாஸ் இருக்கிற தொண்டர்படை, ராமதாஸ் வந்து இன்னைக்கு வந்து பெரியவர் வந்து வன்னியற்ற வந்து அவருக்குன்னு சொல்லிட்டு ஒரு செல்வாக்கு இருக்கு. அன்புமணியும் ராமதாசும் பிரிஞ்சது மூலம் அவங்க தங்களை வீக்கன் பண்ற ரெண்டு பேருமே வீக் ஆயிட்டாங்க. ஆனா ரெண்டு பேருக்குமே வந்து தொண்டர் படை இருக்கு. காங்கிரஸுக்கு தொண்டர் படை எங்க இருக்கு? இப்ப எனக்கு நினைவு இருக்கு, இது இதெல்லாம் இப்ப சொல்லலாம். இவர் வந்து நரசிம்மராவ் வந்து தஞ்சாவூர்ல வந்து உலகத்தமிழ் மாநாடு துவங்குறதுக்காக வர்றாருன்னு சொல்லி சொன்னபோது ஒரு காங்கிரஸ் அமைச்சர் வந்து, இப்ப என்னுடைய அமைச்சர் வந்து அதை பத்தி என்கிட்ட வந்து சிரிச்சுக்கிட்டே சொல்லிக்கிட்டு இருந்தாரு. காங்கிரஸ் அமைச்சர் வந்து சொன்னாராம் இவர்கிட்ட வந்து அந்நேரம் இவர் தஞ்சாவூர்ல இருந்து ஒருத்தர் வந்து ஏடிஎம்கே காரர் ஒருத்தர் இருந்தார். எம்ஜிஆர் எதிர்த்தெல்லாம் அவர் வந்து போராட்டம் நடத்தி ரொம்ப நேர்மையான ஒருத்தர், அமை சோமசுந்தரம் சோமசுந்தரம் எஸ்டிஎஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த எஸ்டிஎஸ் வந்து பேசினாராம் அமைச்சர் வந்து, இல்ல இவர் வர்றாருங்க, அவர் வரும்போது வந்து எங்க தொண்டர்கள்லாம் வந்து வந்து நிக்கணும், அது நாங்க ரொம்ப குறுகின காலத்துல அதை ஏற்பாடு பண்றது எங்களுக்கு சிரமமா இருக்குன்னாராம். உடனே எஸ்டிஎஸ் சொன்னாராம், நாங்க கதர் வேஷ்டி கொடுத்து எங்க தொண்டர்களை அனுப்பி வச்சிடுறோம், ஒன்றும் கவலைப்பட, கதர் வேஷ்டி போட்டு அவங்க வந்து இது வந்து நிற்பாங்க, ஏர்போர்ட்ல வந்து நிற்பாங்க அப்படின்னு சொன்னாரா? அப்போ அன்னைக்கு வந்து நரசிம்மராவை வரவேற்றது எல்லாமே வந்து ஏடிஎம்கே தொண்டர்கள் வந்து கதர் வேஷ்டி கட்டிட்டு இங்க வந்து நின்னாங்க. இன்னும் தொண்ணூறு பர்சன்ட், பத்து பர்சன்ட் காங்கிரஸ்காரர் இருந்திருக்கலாம், தொண்ணூறு பர்சன்ட் அவங்க தான் இருந்தாங்க. இன்னைக்கும் காங்கிரஸுக்கு அதுதான் நிலைமை. அது காங்கிரஸ் புரிஞ்சுக்கணும். எம்எல்ஏ சீட்ல உள்ளவங்க புரிஞ்சுக்கிறாங்க, இது இல்லைன்னா சரி இவங்க கூட இல்லைன்னா நமக்கு வந்து வின் பண்றதுக்கான சந்தர்ப்பங்கள் ரொம்ப கம்மின்னு புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவர் வந்து விஜய் வந்து அன்டெஸ்டடுங்க. இன்னைக்கு விஜய்க்கு வந்து நீங்க என்ன பதினஞ்சு பர்சன்ட் சொல்லலாம், நாற்பது பர்சன்ட் சொல்லலாம். என்ன சொல்றதுல என்ன கஷ்டம் இருக்கு? உண்மையில என்ன நடக்குதுன்னு பின்னாடி தானே தெரியும். <laughs>
பட் இருந்தாலும் இந்த four to five percent votes அப்படிங்கிறது it will make a big difference இல்லையா? சோ அது வந்து திமுகவுக்கு ஒரு பின்னடைவாக ஏற்படும் வாய்ப்பு இருக்கா?
ஆமாங்க, but that will be made up. இல்ல இல்ல ஃபோர் டு ஃபைவ் பர்சன்ட்ங்கிறது முதல்ல நம்பர் ஒன். இவங்களுக்கு இன்னைக்கு ஃபோர் டு ஃபைவ் பர்சன்ட் இருக்கான்னு எனக்கு தெரியாது. அவங்க இது சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நால்வர் கூட்டணிக்கே வந்து one percent one point five percent தான் கிடைச்சது, அந்நேரம் காங்கிரஸ் தனியா நின்னாங்க, ஃபைவ் பர்சன்ட் கிடைச்சதுங்கிறாங்க. இப்படி பேசுறேன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல டிஎம்கே விட காங்கிரஸ் அதிக ஓட்டு வாங்கிருந்துச்சு. ஆனா டிஎம்கே தான் ஆட்சி அமைச்சாங்க. அதனால அன்னைக்கு உள்ள நிலைமை இன்னைக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு காங்கிரஸோட நிலைமை என்னன்னு சொன்னா, சுகம் கண்டு விட்டார்கள். நமக்கு கவலையில தம்பிமார் பாத்துக்குவாங்க, திமுக தொண்டர்கள் பாத்துக்குவாங்கன்னு சுகம் கண்டு விட்டார்கள். இதுதான் உண்மை. அவங்களால வந்து ஆர்கனைஸ் பண்ண முடியாது. அவங்களுக்கு இன்னைக்கு அஞ்சு பர்சன்ட் இருக்குன்னு நான் நம்பல. I don't believe. அதுக்கப்புறம் அவங்க போனா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ராமதாஸ் ஐயா வருவாரு, பிரேமலதா வருவாங்க, இவர் ஜான் பாண்டியன் வருவாரு, இன்னும் சில பேர் வரலாம்.
பல விஷயங்களை
அந்த அஞ்சு percent makeup point seven five percent, one point two five percent அப்படின்னு நாலு பேர் வந்தாங்கன்னா போதும், அஞ்சு பர்சன்ட் மேனேஜ் ஆயிரும். அஞ்சு பர்சன்ட் இருந்தாலுமே.
சார், பட் ராமதாஸ் அவர்கள் வந்தா விசிகே வெளியே போயிடும் இல்லையா?
அது விசிகே கூட இவங்க பேசி பேசுறதை பொறுத்து இருக்கு.
இல்ல, அவரு டாக்டர் திருமாவளவன் அவர்கள் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு, ராமதாஸ் இருக்கக்கூடிய கூட்டணியில நாங்க அங்கம் வகிக்க மாட்டோம் அப்படிங்கறத.
ஏன்னா திரு
இப்போ ரெண்டு நாள் முன்னால கூட அதை ரொம்ப அழுத்தம் திருத்தமா அவர் சொல்லிட்டாரு. அதற்கான வாய்ப்புகளே இல்ல, that door is closed அப்படிங்கறத ரொம்ப திட்டவட்டமா சொல்லிட்டாரு.
அப்படின்னா அவர் இண்டிபெண்டன்ட் நிக்க வைப்பாங்க.
சோ அப்படி இருக்கிற
இல்ல அவரை இண்டிபெண்டன்ட் நிக்க வைப்பாங்க.
ம்.
இண்டிபெண்டன்ட் நிக்க வச்சு அவருக்கு வந்து அவர் சொல்லுவாங்க, நாங்க உங்களுக்கு சப்போர்ட் கொடுக்குறோம், வெளிப்படையா சப்போர்ட் இல்லாம. அப்ப என்ன ஆகும்? பிஜேபி கூட்டணியுடைய ஓட்டு பிரியும். அந்த ஓட்டு பிரியறது வந்து இவங்களுக்கு வந்து ரெண்டு பர்சன்ட் கம்மியா போனாலும் அட்வான்டேஜ் தானே. அதாவது ஒண்ணு சொல்லுவாங்க, ஒன்றும் ஒன்றும் இரண்டு என்பது முட்டாள்களின் கணக்கு. ஒருவன் மூளையும் இன்னொருவன் மூளையும் சேர்ந்து விட்டால் அங்கு ஓராயிரக்கணக்கானவர்கள் பலம் பெறுகிறார்கள் என்பதுதான் புத்திசாலிகளின் கணக்குன்னு சொல்லுவாங்க. politics அது மாதிரி தான். அதனால வந்து அவங்களுக்கும் வந்து இவர் வந்து மூப்பனார் வந்து ஒரு தடவை என்னாச்சு, திமுக வந்து மூப்பனார் வந்து சப்போர்ட் பண்ணல அவர் பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கு. அது வெளிப்படையா ஒன்றும் சொல்லலை, ஆனா மறைமுகமா வந்து அந்நேரம் சொன்னாங்கிறது உண்மைதான். அப்போ மூப்பனார் வந்து ஒரே ஒரு வார்த்தை, எஸ்ஆர்பிக்கு நான் பிஎஸ்ஆர் இருந்தேன், மூப்பனார் வந்து அந்நேரம் வந்து ஒன்னே ஒண்ணுதான் சொன்னாரு, எங்களுக்கும் அரசியல் பண்ண தெரியும் அப்படின்னாரு. இந்த ஒரு வார்த்தை தான் சொன்னாரு.
அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணாங்கன்னு சொல்லி நான் பார்த்திருக்கேன். இல்லாத பொல்லாத குற்றச்சாட்டுகள் எல்லாம் திமுக மேல் எழுப்பப்பட்டன. ராஜீவ்காந்தி கொலை வழக்கு பத்தி மக்கள் மனதில் குழப்பங்கள் விதைக்கப்பட்டன. அதனால அரசியல் வந்து யாரும் பண்ணலாம். இப்ப திமுகவுக்கு அரசியல் பண்ண தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்களா? இவர் கண்ணியமானவர்ங்கிறதுனால கண்ணியமானவர் பலம் இல்லாதவரா? தன்னுடைய பலத்தை காட்ட தெரியாதா? அதனால வந்து இதுல எல்லாம் அந்த மாதிரி ஒரு சீண்டி விட்டு சீண்டி விட்டு ரொம்ப வேடிக்கை பார்க்க கூடாது. இன்னைக்கு காங்கிரஸ்ல சில பேர் அதை பண்ணிட்டு இருக்காங்க. இது காங்கிரஸுக்கு பலன் கொடுக்காது.
பல்வேறு விஷயங்களை இன்னைக்கு எங்களோட பகிர்ந்துட்டீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார். பொறுத்திருந்து பார்ப்போம் ஃபர்தர் டெவலப்மெண்ட்ஸ் என்ன ஆகுதுன்னு. Thank you very much for joining.
வணக்கம் டாக்டர். வணக்கம்.